Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர். நம்ம இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு saree painting. இந்த saree பெயிண்டிங்கில் இந்த மாதிரி நான் ஒரு இஜிப்ஷியன் ஃபிகர் எடுத்திருக்கேன். இதுதான் எப்படி உங்களுக்கு ஈஸியாக பிகினர் ஃப்ரெண்ட்லியாக எப்படி பண்ணுறதுங்கிறத ஃபுல் வீடியோவில் நான் சொல்லித்தர போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாமா? இது வந்து ஒரு silk cotton fabric, pure white. இதில் தான் நான் அந்த இஜிப்ஷியன் saree paint பண்ண போகிறேன். இதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கலர்ஸ். இப்போ நான் எடுத்துக்கிற கலர்ஸ் வந்து இங்கே pearl metallic, copper and gold எடுத்திருக்கேன். இது ரெண்டும் முக்கியம். அண்ட் then outline போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து பிளாக் வேணும். இதை தவிர அந்த இஜிப்ஷியன் லேடி ஃபிகர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஃபேஸ் பெயிண்டிங்க்கு நம்மளுக்கு வந்து ஒயிட் வேணும். அந்த ஒயிட் கூட நான் கொஞ்சம் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். So white and orange for the face, and for the rest of the போர்ஷன்ஸ்க்கு வந்து நான் கோல்டு அண்ட் காப்பர். ஸோ இதான் நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். வீடியோ நான் சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி தர போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் இந்த மாதிரி ஒரு டேபிள் மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு சைடில் வந்து நீங்கள் இந்த மாஸ்கிங் டேப் இருக்கு இல்லையா, அந்த டேப் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ that இது நகரவே நகராது. இதுக்கு டிசைன் ட்ரேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனால இந்த சாரீக்கு கீழே இந்த டேபிள் மேலேயே அந்த டிசைன் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் வெறும் ஒரு ஆர்டினரி பென்சிலாக தான் ட்ரா பண்ணுவேன். சப்போஸ் ஒரு டார்க் கலர் ஃபேப்ரிக்கில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஷேடில் பண்ணுறதா இருந்தால் either yellow carbon or white carbon use பண்ணலாம். கார்பன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த டிசைனை ட்ரா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு எம்டி ரீஃபில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு டிசைன் வந்து, அதாவது இந்த பிரிண்ட் இருக்கு இல்லையா, இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இது டிப் நம்பர் 2. இந்த பென்சில் கூட ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்காதீங்க, கொஞ்சம் பிளண்ட்டாக இருக்கட்டும். அப்போ தான் லைன்ஸ் நமக்கு நல்லா வரும். துணியை வந்து இது வந்து ஸ்பாயில் பண்ணாது. முடிச்சிட்டோம். கார்பன் பேப்பர் யூஸ் பண்ணல, ஜஸ்ட் இந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனால கீழே வந்து அந்த டிசைனை வச்சுட்டு அது மேலே நான் டிசைன் ட்ரா பண்ணிட்டேன் ஆர்டினரி பென்சில். இதே மாதிரி இந்த சாரியை அடுத்து ஷிஃப்ட் பண்ணி அடுத்த பேட்சும் நம்ம ட்ரா பண்ண போகிறோம். அண்ட் மூணாவது டிப்பை பார்த்தீங்கன்னா இது கம்மி நம்பர் ஆஃப் மோட்டிவ்ஸ் தான் நான் இதில் பண்ண போகிறேன் இந்த சாரியில். அதனால் குயிக்காக ஒரு 2 டேஸில் இந்த சாரியை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்த்தாச்சு இல்லையா, என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்த்தாச்சு. அடுத்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லித்தரேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த ஃபுல் சாரீலையும் இந்த ஒரு ரிங் சைஸுக்கு ஒரு சே அபவுட் ஒரு 7 to 8 inches gap விட்டுட்டு நான் கண்டினியூஸாக இந்த பேட்டர்ன் வந்து ட்ரா பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம கலர் பண்ணோம். கலர் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு அடுத்த டிப் நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா pearl metallic, copper and gold இல்லையா? ஸோ கொஞ்சம் பிக்மெண்ட்ஸ்லாம் திக்காக இருக்கும். அதனால் நீங்கள் ரிங் போட்டு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு கீழே ஒரு வேஸ்ட்டு காட்டன் ஃபேப்ரிக் இருந்ததுன்னா அதை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த துணியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணிங்கன்னா எக்ஸஸ் பெயிண்ட் இருந்தால் கீழே வந்து அப்சர்வ் ஆகிடும். இல்லைன்னா உங்களுக்கு இதை வந்து சப்போஸ் நீங்கள் இது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு மோட்டிவ்க்கும் இந்த ரிங் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணலாமா? டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு ரஃப் ப்ரஷ்ல நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிங்கிள் டைம் கோட்டிங்கே உங்களுக்கு மோர் தென் இன்னஃப். ஓகே, நிறைய வாட்டி கோட்டிங் ஏற்றிட்டே வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு அழுத்தி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணுறதுனால ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகும், எங்கேயும் கேப்ஸ் இருக்காது அண்ட் ஃபில்லிங்கும் ஃபாஸ்டராக உங்களுக்கு முடியும். கழித்து நான் எனக்கு ஒரு சாரீ பெயிண்ட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன் இது. நிறைய ஆர்டர் எடுத்து நான் செஞ்சு கொடுத்துட்டேன். பட் எனக்குன்னு ஒரு சாரியில் நான் இந்த பேட்டர்ன் நான் பண்ணவே இல்லை. ஸோ I thought இன்றைக்கி நான் அதை ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, என்னோட ஆல் டைம் ஃபேவரேட் இந்த பிளாக் அவுட்லைனர். நான் வந்து பெயிண்ட் எடுத்துகிட்டு ப்ரஷ்ஷில் லோட் பண்ணி பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு எஸ்பெஷலி லைன்ஸ் எல்லாம் இந்த லைனரால் தான் நான் போடுவேன். ஸோ இதே மாதிரி இந்த லைனர் யூஸ் பண்ணி இப்போ இந்த ஃபுல் இது காஞ்சிடுது நல்லா கோல்டு. நம்ம இதில் வந்து இப்போ அவுட்லைன் போடலாம். கோல்டு காஞ்ச அப்புறம் கூட உங்களுக்கு இந்த லைன்ஸ்லாம் கிளியராக தெரியுது பாருங்கள். அதான் முதல்ல கொஞ்சம் டார்க்காக ட்ரா பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கலர் கொடுத்ததுக்கப்புறமும் அது மேலே தெரியும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ நான் ஒர்க் பண்ண போகிறேன். And I am going to use this black 3D outliner. Okay, இது கடைகளில் கிடைக்கும். நம்பர் வந்து 708. இப்போ நான் லைனர் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த கிளாத் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம ஃப்ரேம் போட்டு தான் ஆகணும். ஃப்ளாட்டாக வச்சுட்டு பண்ணுறது கஷ்டம். வேறு பெயிண்டிங்க்கு நீங்கள் ஃப்ளாட்டாக கீழே ஒரு காட்டன் வேஸ்ட் கிளாத்தை கொடுத்துட்டு ஒர்க் பண்ணலாம். இப்போ நம்ம இதில் பிளாக் அவுட்லைன் போடலாமா? இப்போ சேம் லைனரால் நம்ம டீட்டெயில்டு ஒர்க் பண்ணலாம். இப்படி போடும்போது இந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்லாம் இந்த லைனராலேயே ஃபில் பண்ணி விட்டுடுங்க. லைன் போட்டுட்டு கேப்ஸை வந்து நல்லா ஃபில் பண்ணி விட்டுருங்க. வந்து இந்த லைனர் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால நான் லைனராலேயே ஒர்க் பண்ணிடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த கோல்டில் பண்ண வேண்டிய டீட்டெயில்டு ஒர்க் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது பிளாக் எங்கெல்லாம் அடிக்கலான்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம பிளாக் கோட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்மளுக்கு இந்த ட்ரெஸ் அண்ட் ஃபேஸ் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இப்போ நம்ம ட்ரெஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கோல்டு பெயிண்ட் அடித்தாச்சு. கோல்டு பெயிண்டில் வந்து டீட்டெயில்டு ஒர்க்கும் பண்ணியாச்சு. பிளாக் ஃபில்லிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? அடுத்தது if you are a beginner, நீங்கள் புதுசாக கற்றுக்கவங்களா இருந்தால் உங்களுக்கு இன்னொரு டிப் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த ஃபேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஃபீச்சர்ஸ்க்கு இந்த ஹேண்ட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு மெரூன் கலர்லையோ இல்லை ப்ரௌன்லேயோ இல்லை கிரிம்சன் கலர்லையோ நீங்கள் அவுட்லைன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது மறைஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் கலர் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே பண்ணுறவங்களா இருந்தால் இதை அவசியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் பிகினர் இருந்தால் கண்டிப்பாக இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபேஸ் பண்ணின மாதிரியே நம்ம இந்த ஹேண்ட்ஸும் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ஒயிட் எடுத்துகிட்டு எங்கே அந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கோ அதுக்கு மட்டும் போட போகிறோம். அப்புறமா தான் நம்ம வந்து ஃபேஸ் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஒரு மோட்டிவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 30 to 45 minutes தான் ஆகும். ஸோ ஒரு சாரியில் மேக்ஸிமம் ஒரு 10 மோட்டிவ் போடுமா இந்த மாதிரி பிக்கர் சைஸில். ஸோ ஹார்ட்லி ஃபியூ ஹவர்ஸ் தான். நீங்கள் அதை ஸ்ப்ளிட் பண்ணி 2 or 3 டேஸும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போது இந்த ட்ரெஸ்ஸஸ் பகுதிக்கு நம்ம ஒயிட் கொடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் க்ரே டோன் எடுத்து வாஷ் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஒயிட் எடுத்துக்கோங்க. ஒயிட் எடுத்துகிட்டு பிளாக்கில் ஸ்லைட்டாக கொஞ்சம் க்ரேயிஷாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டார்க்காக வேண்டாம், மைல்டாக எடுத்துகிட்டா போகிறோம். இப்போ இதை கொஞ்சம் வாட்ரியாக வச்சுக்கோங்க. நம்ம இதில் லைன்ஸ் போடலாமா? நெக்ஸ்ட்டு நம்ம இந்த கோல்டு ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் டீட்டெயிலிங் காமிக்கிறதுக்கு I am going to use copper, pearl metallic copper. Once again தண்ணி ஆட் பண்ணாதீங்க. வாட்டரோட மிக்ஸ் பண்ணாமல் டைரக்ட் பெயிண்ட் எடுத்து அப்படியே நம்ம இதில் அப்ளை பண்ணலாம். இந்த பேஸ் கோல்டும் நல்லா காஞ்சிருக்கணும், அவசரப்படக்கூடாது. காயத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா ரெண்டும் பிளெண்ட் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ டல் ஃபினிஷ் வரும். நல்லா இப்படி அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கோல்டு காஞ்ச அப்புறம் தான் இதில் ஒர்க் பண்ணணும்.
டார்க்கர் டோன் எடுத்துக்கோங்க. இந்த கிரேல முதல்ல லைட்டாக கொடுத்தோம் இல்லையா, இப்போ அது டார்க்காக எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஒரு லைனையும் நம்ம மார்க் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலாக பெண்டிங் பார்த்தீங்கன்னா ஃபேஸும் இந்த கழுத்து பகுதி மட்டும்தான். ஓகே, அண்ட் ரெண்டு கையும் இருக்குது. ஸோ அதுக்கு நான் எடுத்துக்க போகிற கலர்ஸ் வந்து ஒயிட் அண்ட் ஆரஞ்ச். ஸோ நீங்கள் கொஞ்சமாக ஆரஞ்ச் பெயிண்ட் எடுத்துகிட்டு இந்த ஒயிட்டில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ் லைட் அஸ் பாசிபிள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணணும். லைட்டராக கொண்டு வாங்க, ரொம்ப டார்க்காக வேணாம். இப்போ இந்த கலர் எடுத்துகிட்டு நம்ம ஃபேஸ் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணலாமா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இஜிப்ஷியன் லேடி நம்ம சாரியில் எப்படி பெயிண்ட் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம் இல்லையா? கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.